அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு திருமணத்துக்கு பின் யோகம் யாருக்கு, பிரச்சனைகள் யாருக்கு. அதாவது திருமணம் ஆன உடனே சில பேர் பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் இருப்பாங்க. குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா பெண்கள் தாய் தகப்பனோடையே வாழ்ந்துட்டு அப்புறம் புதுசாக ஒரு வீட்டுக்கு போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட சூழல் அவங்களுக்கு பிறந்த வீட்டை விட புகுந்த வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா அல்லது அதை விட இது பிரச்சனையாக இருக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பாக நம்ம ஜோதிடத்தில் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஆண்களுக்கு அதே மாதிரி தான். திருமணத்துக்கு பிறகு அவர் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனையாக இருந்து திருமணம் வந்த உடனே, திருமணம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிச்சயதார்த்தம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும், அல்லது ப்ரொமோஷன் கிடைச்சிரும், பதவி உயர்வுகள் கிடைச்சிரும். அப்போ திருமணத்துக்கு பிறகு லைஃப், திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு நல்ல நிலை அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி திருமணத்துக்கு பிறகு ஒருத்தருக்கு எப்படி யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய உயர்கணித KP சார ஜோதிட பயிற்சி, அதாவது ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் சென்னையில் கடைசி வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறில் வகுப்பு நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இப்போ நம்ம டாபிக் போயிடலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் திருமணத்துக்கு பின் யோகம் யாருக்குன்னு பார்க்கும்போது ஏழாவது வீடு தான் திருமணம். அதாவது இந்த ஏழாவது பாவம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படை ஏழாவது பாவம் என்பது மேற்கு திசையை குறிக்கிறது. இதுதான் ஜாதக கட்டம். காலபுருஷ தத்துவம்னு பார்க்கும்போது ஜாதக கட்டத்துன்னு எடுக்கும்போது மேஷ ராசி கிழக்கு திசையை குறிக்குது. அதுக்கு நேர் எக்ஸாக்ட் திசை மேற்கு திசை. துலா ராசி. இந்த துலாம் என்பது நம்ம ஏற்கனவே தெரியும். துலாம் என்பது சமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். துலாம் என்பது சமம். அப்போ மனைவி என்பது நமக்கு சமமானவர்கள், கணவர் என்பது நமக்கு சமமானவர்கள். இந்த மேற்கு திசை என்பது தற்காலிக ஒரு முடிவுன்னு சொல்லுவோம். ஏன்னா கிழக்கு திசையில் தான் சூரியன் ஆரம்பிக்குது, உதிக்குது. அது அப்படியே உதிச்சிட்டு மேற்கு திசை வந்தவுடனே அதை மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் மீண்டும் என்னன்னா அது கிழக்கு திசையை நோக்கி வருது இல்லையா? அதனால தற்காலிக முடிவு. இந்த ஏழாவது வீடு என்பது தற்காலிக முடிவு. திருமணம் என்பது அவனுடைய முதல் பகுதி வாழ்க்கைன்னு சொல்கிறோம். ஒரு முதல் பகுதி. திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை அவருடைய ரெண்டாவது பகுதின்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் இங்கே மறைவு. சூரியன் மேற்கு திசையில் மறைவு அப்படிங்கிறதுல இது கிழக்கு, இது மேற்கு.
அதாவது நம்ம 12 ராசியில் சர ராசி என்பது மேஷம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் கடகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த துலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. சரராசி என்பது ஒரு திசையை குறிக்கக்கூடியது. அப்போ இதுவும் கிழக்கு, இதுவும் சவுத்து, இதுவும் ஸ்திர ராசி என்பது ஒரு விஷயத்தின் மைய பகுதியை குறிக்கக்கூடியது. ஸ்திரம் என்பது ஏற்கனவே ஆரம்பித்து அப்படியே அதை கண்டினியூ ஆகிட்டு இருக்கக்கூடியது. சரம் என்பது ஒரு விஷயத்தின் தொடக்கம். அப்படின்னும் போது கிழக்கு திசையோட தொடக்கம், இது மேற்கு திசையோட தொடக்கம். அந்த வகையில் இந்த ஏழாவது பாவம் என்பது இது சவுத் ஈஸ்ட் எல்லாருக்கும் தெரியும், இது சவுத் வெஸ்ட், இது நார்த் வெஸ்ட், இது நார்த் ஈஸ்ட். இதை பற்றி நம்ம தெளிவாக நம்ம சப்ஜெக்ட் மாறிடுங்கிறதால இதை பற்றி ஓரளவுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ ஏழாவது பாவம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, இந்த பாவ தொடர்புகள் அப்படிங்கிறத என்னுடைய யூடியூப்பில் இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாவ தொடர்பு என்ன சொல்லிட்டு நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கேன். புதுசாக வந்தவங்க என்னுடைய கொடுப்பனை தசாபுத்தி புக்கை படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ இந்த ஏழாவது பாவம் அந்த ஜாதகத்தில் 2, 4, 10 இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய பொருளாதார நிலை நல்லா உயர ஆரம்பிக்கும். அதாவது திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சாதாரண நிலையாக இருந்து திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு தனியாக ஒரு நல்ல ஒரு வாகனங்கள், ஒரு வசதி, பொருளாதார நிலை, தொழிலில் ஏற்றங்கள், இதெல்லாம் திருமணம் ஆகிட்டு ஒரு 5 வருஷத்துக்குள்ளே அவர் நல்லா டெவலப் ஆகிடுவார். அது தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கணும். அந்த நேரத்தில் நடக்கிற தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இந்த ஏழாம் பாவ கொடுப்பனை நிலத்தில் திருமணத்துக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்கள், அவருடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு பொறுப்புள்ள மனிதராக அவர் மாறிவிடுவார். திருமணத்துக்கு முன்னாடி அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தாலும் கூட திருமணத்துக்கு பிறகு ஒரு பொறுப்புள்ள மனிதராக அவர் தன்னை மாற்றிக்கொள்வார். அதாவது ஏழாவது பாவம் 2, 4, 6, 10, 2, 4, 10, 6 இல்லை 2, 4, 10. ஏன்னா இந்த பாவங்கள் லக்னத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துது, ஏழாம் பாவத்தையும் பெரிய அளவு கெடுக்கல. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல அமைப்புன்னு எடுத்துக்கலாம். இதே ஏழாவது பாவம் 1, 3, 7, 11 இந்த வீடுகளை தொடர்பு கொண்டால் ஏழாவது பாவத்தோட உபநட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஏழாவது பாவத்தோட உபநட்சத்திரம் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக 1, 3, 7, 11வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், உறவினர்கள் நிறைய பேர் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, ஒரு சந்தோஷமான சூழல். என்னை பொறுத்த வரைக்கும் இது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டானா இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லிடுவேன். அவங்கவுங்க வாழ்க்கை முறையை தகுந்த மாதிரி. இது பொருளாதார ரீதியாக இது கொஞ்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கமர்ஷியல் ரீதியாக போயிடுவார். ஆனால் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆன பிறகு புது புது உறவுகள், எல்லாரும் உறவுகள், அதாவது நம்மக்கிட்ட சண்டை போட்ட உறவுகள்லாம் மீண்டும் ஒன்றா வந்துட்டு ஒரு புதிய உறவுகள், எப்பவுமே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, வீட்டில் ஒரு ஆளுங்க வந்துகிட்டே இருக்கிற மாதிரி, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி, அடிக்கடி டூர் போகிறது, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழல்கள். திருமணத்துக்கு முன்னாடி இருந்ததை விட நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் இங்கே யோகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அகம் சார்ந்த யோகம், புறம் சார்ந்த யோகம் சொல்கிறோம். அகம் சார்ந்த யோகங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நாம் அதை அனுபவிக்கிறது. புறம் சார்ந்த யோகங்கிறது 2, 4, 10, நம்மளுடைய பொருளாதார நிலை உயர்ந்து மற்றவர்கள் பார்த்த உடனே திருமணத்துக்கு பிறகு அவர் கார் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. திருமணத்துக்கு சாதாரண நிலையில் தான் இருந்தான், திருமணத்துக்கு பிறகு அவங்க மாமனார் வீட்டில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இல்லை இந்த பொண்ணு ஆரம்பத்தில் சாதாரண நிலையில் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பணக்காரனுக்கு பொண்ணாக போயிடுச்சு, மாப்பிள்ளை வீட்டில் நல்லா வசதியாக இருக்காங்க. இல்லை மாப்பிள்ளை வீடு திருமணத்தின் போது ரொம்ப ஏழையாக தான் இருப்பாங்க, திருமணம் ஆகிட்டு ஒரு 6 மாதத்துக்குள்ள அவங்க பூர்வீக சொத்துல வழக்கு ஒன்று வந்திருக்கும், அந்த வழக்கில் சக்ஸஸ் ஆகிட்டு இருப்பாங்க, அதை விற்று அவர் நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இந்த 2, 4, 10ங்கிறது பொருளாதார ரீதியாக நல்லா உயரக்கூடியது. ஏழாவது பாவம் 1, 3, 7, 11, அதாவது ஒரு பாவம் மற்ற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த தொடர்பு கொண்ட பாவத்தின் மூலமாக, அதாவது ஏழாவது பாவம் 2 தொடர்பு கொள்ளும் போது மனைவி மூலமாக வருமானம் அல்லது திருமணத்தின் மூலமாக வருமானம். ஏழாவது பாவங்கிறது திருமணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையோட ரெண்டாவது பகுதி சமூக அங்கீகாரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஏழாவது பாவங்கிறது சமூகம் சொல்லக்கூடிய, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஏழாவது பாவம் என்பது ஒரு விஷயத்தின் முடிவு, தற்காலிக முடிவு. ஏழாவது பாவம் என்பது ஒரு தற்காலிக முடிவு, ஒரு புது வாழ்க்கை, ஒரு புதுசாக அவருக்குன்னு ஒரு குடும்பம் அமையுது இல்லையா, அந்த வாழ்க்கை தான் நம்ம ஏழாவது பாவம் சொல்கிறோம். அதனால தான் சூரியன் மறைவு என்பது தற்காலிகம் தான். ஏன்னா மீண்டும் அது வந்து உதிக்காமல் போயிடல, மீண்டும் அது என்ன பண்ணுது, உதிக்குது மறுநாள். அதனால் அந்த ஏழாவது பாவம் என்பது தற்காலிக முடிவு. அதே மாதிரி ஆரம்பமும் ஒரு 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 புதிய ஒரு வாழ்க்கை, ஒரு புது வாழ்க்கைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது அமையக்கூடிய அமைப்பு தான் அந்த ஏழாவது வீடு. அந்த அமைப்பு ஒருத்தருக்கு 2, 4, 10ஐயோ அல்லது 1, 3, 7, 11ஐயோ தொடர்பு கொண்டா அவருக்கு மன வாழ்க்கை யோகம்தான். திருமணத்துக்கு பிறகு அவர் யோகம்தான். திருமணத்துக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு சில பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புல வெயிட் போட்டுருவாங்க, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும்போது. அதாவது அந்த பொண்ணு கொடுக்கும் போதே அவங்க திருமணம் ஆகிட்டு ஒரு கரெக்டாக ஒரு 6 மாதத்தில் பொண்ணு ரொம்ப இழைச்சி போயிடுச்சுனாவே சொல்லுவாங்க, கணவன் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இல்லை அப்படின்னு நம்ம கிராமத்தில் நம்ம சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி அந்த புது இடத்துல போகும்போது மகிழ்ச்சியாக சந்தோஷமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த 2 அமைப்பில் இருந்தால் சிறப்பு. இது இல்லாமல் ஏழாவது வீடு 6, 8, 12 இந்த ஏழாவது வீடு 6 தொடர்பு கொள்ளும்போது கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி அப்படிங்கிற மாதிரி, திருமணம் ஆனாலும் கூட கணவன் மனைவி ஒன்றாக இருக்க முடியாது. ஏன்னா 7க்கு இது 12வது வீடு பாவமாக போயிருந்தால அதில் வெறும் 6னா பரவாயில்ல, அது வந்து தற்காலிக பிரிவுன்னு சொல்லலாம். வேலை நிமித்தமாக கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது கூட 8ஓ 12ஓ தரும்போது பிரச்சனைகளால் பிரிந்து போதல். வெறும் 6ன்னு பார்க்கும்போது அது வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு சில விஷயத்துக்காகவோ தற்காலிகமாக பிரிதல். அந்த பிரிவினை என்பது அவ்வளோ பெரிய பிரச்சனை அவங்களுக்கு கொடுக்காது. அதாவது பொதுவாக ஏழாவது பாவம் 6ன்னு தொடர்பு கொள்றாமே வாழ்க்கை ஃபுல்லாக அவர் தனிமையாக வாழக்கூடிய அமைப்புக்கு ரெடி ஆகிடும். வாழ்க்கையில் பெரும்பகுதி அவர் தனியாக தான் வாழ்வார். ஏழாவது பாவம் 6 தொடர்பு கொண்டார். ஒரே வீட்டில் இருந்தாலும் கூட கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் சந்திக்கக்கூடிய அமைப்பு கம்மியாக இருக்கும் இல்லை. அதாவது அதனால் அந்த ஏழாவது பாவம் 6 தொடர்பு கொண்டால் அது பிரச்சனை தான். ஆனால் வெறும் 6 தொடர்பு கொள்ளும்போது அது பெரிய அளவுக்கு மன உளைச்சலை ஜாதகத்துக்கு கொடுக்காது. அது கூட 8ஓ 12ஓ தேரும் போது தான் பிரச்சனைகளால் கணவன் மனைவி பிரிந்து செல்லுதல் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ திருமணத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையோட ஏழாவது வீடு யார் யாருக்கெல்லாம் 6 8 12 தொடர்பு கொள்வதோ அவர்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை விட திருமணத்துக்கு பின்னாடி எப்பவுமே மன உளைச்சல், டென்ஷன், அவமானங்கள், சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்படுதல். திருமணம் ஆயிட்ட பிறகு, அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து 21 வயசுல திருமணம் ஆகுது, 22 இல்லை 23 வயசுல கணவனுக்கும் மனைவிக்கு சண்டை வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கணவன் இல்லாமல் அந்த பெண் மட்டும் தனியாக போகும்போது எல்லாரும் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. அதுக்கு பேர் வாழா வெட்டின்னு, யாரும் கோச்சிக்கூடாது, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் நான், வாழா வெட்டின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு கணவன் மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, அவர் சித்தப்பா பையன் மேரேஜுக்கு போகிறார், ஒய்ஃப் வரலையான்னு இல்லை சண்டைன்னு எல்லாரும் ஒரு மாதிரி அவரை ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் திருமணத்துக்கு. இதே அவனுக்கு 30 வயசு வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. அந்த பொண்ணுக்கு 30 வயசு வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. திருமணம் ஆயிட்ட பிறகு கணவன் மனைவி தனித்தனியாக இருக்கும்போது இந்த சமுதாயத்தால் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது அப்படிங்கிறதால இந்த 6. ஆனால் அதே நேரத்தில் அவர் வெளிநாட்டில் இருக்கிறார் அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை, சண்டை போட்டு போயிருக்காரு, அதுதான் 6 8 6 12 8 12 இந்த மாதிரிலாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டா திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்த அமைப்பு வந்து இந்த ஏழாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் 6 8 12 தொடர்பு கொள்கிறதோ திருமணம் ஏன் பண்ணணும், பொருந்தாத ஜோடின்னு சொல்லுவோம். ஏன்னா ஏழாம் பாவத்தை ஜோடி அப்படின்னு ஒரு காரணம். ஏழாம் பாவங்கிறது ஜோடி, இதுதான் ஏழாம் பாவத்தில் சரியான காரணம். ஒன்றை கொடுத்து ஒன்று பெறுதல், கொடுக்கல் வாங்கல், பெயர், இந்த PAIR சொல்லுவோம் ஆங்கிலத்தில், PAIR. அதாவது இந்த பேனாவுக்கு இந்த மூடி ஜோடி. இந்த பேனாவை விட இந்த மூடி வந்து சின்னதாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட இந்த பேனாவுக்கு இந்த மூடி இருந்தால் தான் வந்து பேனாவுக்கு வேல்யூ, இல்லைன்னா அந்த பேனா காஞ்சி போயிடும். அந்த மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது பாவம் 6 8 12 தொடர்பு கொள்ளும்போது கணவன் மனைவி உறவில், கணவன் மனைவி சமூக அந்தஸ்தில் ஒருவருக்கு ஒருவர் ஈக்குவலாக இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் உயர்ந்த நிலை, ஒருத்தர் தாழ்ந்த நிலைன்னு வரும்போது ஒருவருக்கு ஒருவர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்காது.
அப்போ மன வாழ்க்கையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், வலிகள், வேதனைகள், அவமானம் இருக்கிறதால இது வந்து பார்த்தீங்கன்னா மோசமான அமைப்பு. திருமணத்துக்கு பிறகு திருமணம் பண்ணாமல் இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கும். திருமணம் பண்ணாமல் அப்படியே இருந்திருந்தா ஒரு 30 32 வயசு வரைக்கும் ஒரு பொண்ணு திருமணம் ஆகாமல் இருக்குது, அப்புறம் திருமணம் பண்ணுறாங்க. அந்த ஜாதகத்தில் 7வது வீடு 6 8 12 இருக்கும்போது அவங்க திருமணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், திருமணத்துக்கு பிறகுதான் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டாயிடும். அதனால் 7வது வீடு 6 8 12 தொடர்பு கொள்வது அவ்வளோ சிறப்பில்லை. இதுக்கப்புறம் 7வது வீடு 5 9, இது வந்து மோசமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7வது வீடு 5 9 தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு பொருளாதார விருத்தி வராது. திருமணம் ஆரம்பிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, கணவன் மனைவிலாம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் இது ஒரு வகையில் ஒரு தரித்திரம். இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் அதிகமான வார்த்தை தான் எனக்கு. தரித்திரம்னா சந்தோஷமாக தான் இருப்பாங்க, ஆனால் பணம் சேராது, செலவுகள் நிறைய வரும். சாதாரணமாக ஒரு மாதம் ஒரு 30,000 சம்பாதிக்கிற நபர் வந்து திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடாக இருந்துட்டு, அதுக்கு முன்னாடி அவர் தனியாக நண்பரோட சேர்ந்துருப்பார். திருமணத்துக்கு பிறகு ஒரு வீடு ஒரு 15,000 வாடகை, அப்புறம் அந்த 15,000க்குள்ளே மற்ற பொருள்கள் வாங்கணும், வீட்டில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு அது ஆடம்பர செலவுகளை, அதாவது சேமிக்கவே முடியாது. இந்த பேங்க் பேலன்ஸ் ஏறவே ஏறாது. ரெண்டாவது மனைவி மூலமாக ஒரு வருமானமும் இருக்காது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணம் வாழ்க்கைக்கு முன்னாடி இருந்த நிலையை விட திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி அவருடைய பேங்க் பேலன்ஸ் உயரவே உயராது, ரொம்ப நாள் கழிச்சு தான் உயரும். இந்த திருமணம் பண்ணதால் அவருக்கு நிறைய செலவுகள், நிறைய பேர் நீங்கள் ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சில பேர் பாருங்கள், திருமணத்துக்கு முன்னாடி நல்லா இருப்பாங்க, திருமணத்துக்காக என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கிடுவாங்க. கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைச்சிக்கிட்டே வருவாங்க. இங்கேயும் கடன் இருக்குது, 7ஆம் பாவம் 6 8 பண்ணுறோம், இங்கேயும் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறது. ஆனால் இங்கே என்னன்னா அந்த கஷ்டங்கிறது தெரியாது. இந்த 5 9க்கு 8 12க்கு என்ன வித்தியாசம்னா, 5 9 என்பது உடனடியாக நமக்கு பிரச்சனைகளை தராது. ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்க்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ்னு இருக்காது. இந்த 5 9 எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ரெகுலராக நம்ம சம்பாதிச்சுட்டு வரோம், அன்னன்னைக்கு இதை சாப்பிட்டுட்டு வரோம். ஒரு கொரோனா பீரியட் வந்தது, ஒரு 6 மாதம் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க கதி என்ன இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி இந்த 5 9 என்பது மனவாழ்ச்சிக்குள்ள மகிழ்ச்சி இருக்கும், ஆனால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்காது. அதே நிலைமை தான் நீடிச்சிட்டு இருக்கும். அந்த வறுமை அப்படிங்கிறது இருக்குது. இந்த 5 9ங்கிறது வறுமை அப்படின்னு எடுத்துக்கலாம். மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது, கணவன் மனைவி உறவுகள், குடும்பம், குழந்தைகள் இதெல்லாம் இருக்கும், ஆனால் மகிழ்ச்சி இருக்காது. அந்த வகையில் நல்ல அமைப்பின் பாவம் திருமணத்துக்கு பிறகு யோகமான அமைப்பின் பார்க்கும்போது 7வது பாவம் 2 4 10 என்பது பொருளாதார நிலை நல்லா உயர்த்தி ஓரளவுக்கு அதை அனுபவிக்கிற அமைப்பும் கொடுக்கறதால அது ஒரு அமைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர்களுக்குன்னு எடுத்துக்கலாம். சத்திரியர்களுக்கு 7வது பாவம் 2 4 10 என்பது நல்ல அமைப்பு. ஏன்னா நம்ம ஜாதகம் அப்படின்னு பார்க்குறது வருணாசிரம ரீதி தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஜாதகம்லாம் இல்லை.
எல்லாருக்கும் அந்த பாவங்கள் ஒரே மாதிரிலாம் வேலை செய்யாது. நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய ஆளோட திருமணம்லாம் எப்படி பொருள் கொடுத்து பொருள் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே டிரான்ஸ்லேஷன், ஏழாவது பாவம் என்பது பகிர்ந்து கொள்ளுதல், டிரான்ஸ்லேஷன், ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுதல். அது வந்து ஏழாவது பாவம் 2 4 10ங்கிறது ஒரு பெரிய ஒரு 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 மனைவியை அழைச்சிட்டு வரும்போதே அவங்க நிறைய சொத்துக்களோட, நிறைய நகைகளோட, நிறைய வரதட்சணையோட வரக்கூடிய அமைப்பு தான் இந்த 2 4 10. இன்றைய சமூகம் இதுதான் எதிர்பார்க்குதுங்கிறதால நான் அதை முதல் கேட்டகரியில் நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஏழாவது பாவம் 1 3 7 11 என்பது மகிழ்ச்சி சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவும் நல்ல அமைப்பு தான். பொருளாதார நிலை லேசாக டெவலப் ஆகும், பட் நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் மூணாவது கேட்டகரி. நான் மாற்றி எழுதிட்டேன். இது வந்து மூணாவது கேட்டகரி. இது கடைசியாக 6 8 12 தான் மோசமான அமைப்பு என கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் வேறொரு டாபிக் பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.